அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்ட முகமது நபிகள். மெக்கா நகரில் இஸ்லாமியர்களுக்கும் குரேஷிகளுக்கும் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. கதிஜா அம்மையார், நபிகளின் பெரியப்பா அபுதாலிப் என இருவரும் அடுத்தடுத்து இறந்து போனது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அல்லாமல் முகமது நபிகளுக்கும் பெரிய இழப்பாகவே கருதப்பட்டது. இதனால் முகமது நபிகள் பெரும் பின்னடைவை சந்தித்தார். மேலும் மெக்காவில் முகமது நபிகளின் உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படலாம் என்ற நிலை உருவானது. கிபி அறுநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மெக்காவிலிருந்து மெதினா சென்றார் முகமது நபிகள். காரணம், மெதினாவில் அரேபிய குரேஷிகளை விட அன்றைய காலகட்டத்தில் அதிகமான அளவு யூதர்களே வாழ்ந்து வந்தார்கள். எனவே மெதினா நகரில் அவருக்கு பாதுகாப்பு நிலவும் என்ற நம்பிக்கையிலேயே அங்கு சென்றார். முகமது நபிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் மட்டுமே அங்கு சென்றார்கள். முகமது நபிகள் யூதர்களோடு சகோதர பாசத்தோடே பழகினார். ஏனெனில் இரண்டு மதங்களும் அபிரகாமின் வழி வந்தவையே என அவர் ஆணித்தரமாக நம்பினார். ஆம், அபிரகாமிற்கு பிறந்த முதல் மகனான இஸ்மாயிலின் வழி வந்தவர்களே அரேபியர்கள். அபிரகாமின் இரண்டாவது மகனான ஈசாக்கின் வழி வந்தவர்களே யூதர்களும் கிறிஸ்துவர்களும். எனவேதான் யூதர்களோடு அன்பாக தான் மட்டும் பழகுவதோடு மட்டும் அல்லாமல் இஸ்லாமியர்களையும் சகோதர பாசத்தோடே பழகச் சொன்னார். அந்த பிராந்தியத்தில் உருவ வழிபாட்டை எதிர்த்து ஓரிரை கோட்பாட்டை கொண்ட மதங்கள் இரண்டே இரண்டுதான். ஒன்று யூத மதம், மற்றொன்று இஸ்லாமிய மதம். இறைவனுக்கு இணை வைக்க கூடாது என்று கூறிய மதங்களும் கூட இந்த இரண்டு மதங்களே. எனவேதான் இரண்டு மதங்களும் சகோதர மதங்கள் என போற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் யூதர்கள் அறிவாளிகள். ஒழுங்கான ஒரு மத கட்டுப்பாட்டை உருவாக்கி அதனை யூத மத ரபிக்களின் மூலம் வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். இஸ்லாமியர்களோ உடல் வலிமை கொண்டவர்கள், அறிவார்ந்தவர்கள் இல்லை. எனவேதான் அறிவார்ந்த யூதர்களும் உடல் வலிமை கொண்ட அரேபியர்களும் ஒன்று சேர்ந்தால் அந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய பாதுகாப்பு மற்றும் எதிர்கால வளத்தை உருவாக்கி கொள்ளலாம் என்பதை முகமது நபிகள் உணர்ந்திருந்தார். எனவேதான் யூதர்களோடு ஒரு உடன்படிக்கையையும் செய்து கொண்டார். அதாவது மெக்கா நகரில் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அப்பொழுது யூதர்கள் உதவ வேண்டும். அதேபோன்று மெதினாவில் யூதர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் இஸ்லாமியர்கள் உதவ வேண்டும் என்பதே அந்த உடன்படிக்கையாகும்.
மெதினாவில் ஏராளமான அரேபியர்கள் முகமது நபிகளின் கதீஸை கேட்டு இஸ்லாமியர்களாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களினுடைய எண்ணிக்கை மெதினாவில் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆனால் முகமது நபிகளோ ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு சுடுகாட்டு நிலத்தை விலைக்கு வாங்கி அதில் அவரே ஈச்சம் கூரைகளால் வேய்ந்த ஒரு குடிசையை உருவாக்கி அங்கேயே தங்கி தொழுகையையும் நடத்தி வந்தார். நாளுக்கு நாள் அந்த இடத்திற்கு அவரை சந்திக்க வரும் மக்கள் கூட்டம் அதிகமானது. வந்து சந்தித்தவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாகவே மாறிச் சென்றார்கள். முகமது நபிகள் மெதினா வந்த இரண்டு ஆண்டுக்குள்ளேயே முகமது நபிகள் ஒரு முடிசூடா சக்கரவர்த்தி போன்றே மெதினா நகரில் போற்றப்பட்டார். ஆனால் முகமது நபியோ எளிமையாகவும் எளிமையிலும் எளிமையாக ஒதுக்குப்புறமான இடத்தில் ஈச்சம்பாய் வேய்ந்த குடிசையிலேயே வாழ்ந்து வந்தார். இவரின் அப்பட்டமான எளிமை என்பது செல்வ செழிப்பையோ ஆடம்பரத்தையோ விரும்பாமல் இருந்தது. யூத இஸ்லாமியர்களினுடைய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்லாமியர்கள் யூத பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூட முகமது நபிகள் கூறியதாக ஒரு சில வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு ஒருபடி மேலே சென்று மார்டின் கில்பர்ட் என்ற ஒரு யூத வரலாற்று ஆய்வாளர் முகமது நபிகள் யூதராக மாறவே திட்டமிட்டிருந்தார். அதாவது யூதர்கள் முகமது நபியை இறுதி இறை தூதராக ஏற்றிருந்தால் அன்றைய சூழலில் முகமது நபிகள் ஒரு யூதராக மாறியிருப்பார் என்று கூட எழுதியிருந்தார். இதற்கு எந்தவிதமான அடிப்படை ஆதாரமும் இல்லை. இஸ்லாமிய குறிப்புகளிலோ குரானிலோ அல்லது இஸ்லாமிய நூல்களிலோ கூட இதற்கு ஆதாரம் இல்லை. யூத இஸ்லாமிய ஒப்பந்தம் இரண்டு ஆண்டுக்குள்ளேயே முடிவுக்கு வந்தது. இதை முறித்து கொண்டவர்கள் யூதர்களே என்று கூறப்படுகிறது. காரணம், யூதர்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் தொடர்ந்து யூதர்களுக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பை மெதினா நகரில் வழங்கி வந்தார்கள். யூதர்கள் முகமது நபியை ஒரு இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். மேலும் யூதர்களின் பழமைவாத சடங்குகளை இயேசு எவ்வாறு எதிர்த்தாரோ அதே போன்று முகமது நபிகளும் சாட தவறவில்லை. இதனால் யூதர்களுக்கும் முகமது நபிகளுக்கும் இடையேயான பிணக்கு உருவானது. இதன் ஒரு பகுதியாகத்தான் யூதர்கள் முகமது நபிகளை வெறுக்கத் தொடங்கினார்கள். முகமது நபிகளை ஒரு இறை தூதர் என்று ஏற்கவும் ஒப்புக்கொள்ளவில்லை. இஸ்லாமியர்களோ, நீங்கள் முகமது நபிகளை ஒரு இறை தூதராக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது நாங்கள் மட்டும் எதற்காக உங்களுக்கு உதவ வேண்டும் என்று கூறி அவர்கள் யூதர்களுடனான உடன்படிக்கையை முறித்து கொண்டார்கள். அதனால் முதல் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஜெருசலேம் நகரத்தை நோக்கி தொழுகை நடத்தாமல் மெக்கா நகரை நோக்கி தொழுகை நடத்துமாறு முகமது நபிகள் இஸ்லாமியர்களை கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வு கிபி அறுநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இனிமேல் இஸ்லாமியர்கள் புனித நகரமாக மெக்கா நகரமே இருக்கும் என்றும் கூறினார். அதுநாள் முதல் இதனால் வரையிலும் இஸ்லாமியர்கள் மெக்கா நகரை நோக்கியே தங்களது தொழுகையை நடத்தி வருகிறார்கள். முகமது நபிகளின் எளிய சொற்பொழிவு அரேபிய மக்களிடையே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதனால் அரேபிய மக்கள் நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். இந்த எண்ணிக்கை ஒரு காலகட்டத்தில் மெதினா நகரை தாண்டி அரேபிய தீபகற்பம் முழுவதும் பரவியிருந்தது. மெக்கா நகரில் மட்டுமே அரேபிய குரேஷிகளால் முகமது நபிகளுக்கு எதிர்ப்பு இருந்ததே தவிர மற்ற இடங்களில் பலர் இஸ்லாமியர்களாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். இது மெக்கா நகர குரேஷிகளுக்கும் மெதினா நகர யூதர்களுக்கும் மிகப்பெரிய கோபத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. நாளுக்கு நாள் முகமது நபிகள் மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தின் அதிபதியாக மாறிக்கொண்டே இருந்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. முகமது நபிகள் யாரையும் வலுக்கட்டாயமாக இஸ்லாமியராக மாற்றவில்லை. முகமது நபிகளினுடைய சொற்பொழிவை கேட்டே இயல்பான பழகும் குணத்தை பார்த்தும் வந்தவர்கள் இஸ்லாமியர்களாக மாறினார்கள்.
யூதர்கள் ஏன் முகமது நபிகளை ஏற்கவில்லை என்பதற்கு ஒரு சில காரணங்களும் கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்து யூத இனத்திலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து யூதர்களின் புரையோடி கிடந்த மூட பழக்கங்களை சாடியவர். அவரையே அவர்கள் இதனால் வரையிலும் ஒரு இறை தூதராக ஏற்கவில்லை. ஒரு சில யூதர்கள் மட்டுமே இயேசு கிறிஸ்துவை இறை தூதராகவும் இறை மைந்தனாகவும் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினார்கள். அது மட்டும் இல்லாமல் முகமது நபிகளையும் அவர்கள் ஏற்க தயங்கியதற்கு மிக முக்கிய காரணம், அதனால் வரையில் இறை தூதர்கள் அனைவரும் யூத மதத்திலேயே உருவாகி இருந்தார்கள். யூத மதத்திற்கு அப்பால் உருவான ஒரே இறை தூதர் முகமது நபிகள் மட்டுமே. முகமது நபிகளுக்கு முன்னர் இஸ்மாயில் ஒரு இறை தூதராக பார்க்கப்படுகிறார். அதாவது இஸ்லாமிய மதத்தில் இஸ்மாயிலை அபிரகாமின் முதல் மகனாகவும் கொண்டாடுகிறார்கள். மற்றபடி அனைத்து இறை தூதர்களும் யூத மதத்தில் உருவானவர்களே. எனவேதான் யூத மதத்தை தாண்டி அரேபிய இனத்தில் உருவான முகமது நபிகளை ஏற்க இவர்கள் தயங்கினார்கள். இதுதான் யூத மற்றும் இஸ்லாமிய உடன்படிக்கை முறிந்து போவதற்கான முக்கிய காரணமாகவும் கூறப்படுகிறது.
இஸ்லாம் மதம் இன்று உலகின் இரண்டாவது பெரிய மதமாக உள்ளது. இந்த மதத்தை பற்றிய குற்றச்சாட்டுகளும் கூறப்படுகிறது. அதாவது இஸ்லாமிய மதம் கத்தி முனையில் பரப்பப்பட்ட ஒரு மதம் இஸ்லாமிய மதம் என்ற கூற்றும் நிலவுகிறது. இது உண்மையா என்பது பற்றி அடுத்த தொடரில் காணலாம். வரலாறு தொடரும். நன்றி.